நலமா நலமா நீங்க நலமா நீங்க நலமா நீங்க நலமா நலமா நீங்க நலமா
ஊடக வழி இல்லம் நோக்கி
நலமா நீங்க நலமா?
ஊடக வழி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா? நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா? இன்று ஒரு முக்கியமான ஒரு கருத்து சொல்ல ஆசைப்பட்டேன். என்ன அப்படின்னா, இன்னும் இரண்டு நாட்களில் நம்முடைய மாதா தொலைக்காட்சியினுடைய பிறந்த நாள் வருகிறது. என்ன, பதினோரு ஆண்டுகளை நாம் நிறைவு செய்கிறோம். மாதா தொலைக்காட்சியினுடைய பதினோராவது ஆண்டை கொண்டாட போகிறோம். பதினோரு ஆண்டுகள், ஒன் டெக்கேட் கடந்து போயிட்டுருக்கிறோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம், எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி. இது காரணம் யார்? கடவுள். கடவுள் இல்லை என்றால் இது செஞ்சிருக்க முடியாது. அடுத்து அன்னை மரியின் பரிந்துரை, அதற்கடுத்து உங்களுடைய பேராதரவு ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? தந்தையினுடைய திருவுளம், கடவுளுடைய ஆசீர்வாதம், அன்னை மரியினுடைய பரிந்துரை, உங்களுடைய ஆதரவு, ஜெபம் எல்லாம். அதனால் மாதா தொலைக்காட்சி ஏதோ ஒரு தொலைக்காட்சி, எல்லா ஒரு பொதுவான ஒரு தொலைக்காட்சி போன்றதல்ல. இது ஒரு ஜெபிக்கக்கூடிய குடும்பம் இல்லைங்களா? இங்கே எல்லாரும் சேர்ந்து ஒருவர் மற்றவருக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோம். மாதா தொலைக்காட்சி ஒரு பொழுதுபோக்கு அம்சங்களை கொடுப்பதற்கான நிகழ்ச்சி, ஒரு தொலைக்காட்சி அல்ல. மாறாக உங்களுக்காக ஜெபிக்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சி. விவிலிய கருத்துக்களை, திருச்சபையின் கருத்துக்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சி. ஒரு வலுவான, மகிழ்ச்சியான, அமைதியான இறையாட்சியை கட்டி எழுப்பக்கூடிய, இல்லங்களில் இறையாட்சியை கட்டி எழுப்பக்கூடிய ஒரு தொலைக்காட்சி. அதனால் தொலைக்காட்சியினுடைய, நம்முடைய மாதா தொலைக்காட்சியினுடைய பிறந்த நாள் உண்மையிலேயே கடவுளுக்கு நன்றி சொல்லக்கூடிய நாள். இது கடவுளுடைய திருவுளத்தால் நடந்திருக்கிறது. மாபெரும் வியப்புக்குரியது. நாம் கடவுளுக்கு நன்றி சொல்லணும். நீங்கள்லாம் இந்த மாதா தொலைக்காட்சியில் இணைந்திருப்பது என்பது மிக பெருமையான, மகிழ்ச்சியான ஒரு வரமாகும் என்று தான் சொல்லணும். ஆனால் மாதா தொலைக்காட்சியை பற்றி பல கருத்துக்கள் சொல்கிறீங்க. பாலமாக இருக்கிறது, உடனிருப்பாக இருக்கிறது, இறைவனுடைய உடனிருப்பு, ஆசிர்வாதம், வரம், கொடை, இறையாட்சியின் கருவூலம், இறை வார்த்தையின் கருவூலம் என்று பல பல கருத்துக்களை சொல்லி நீங்கள் பெற்ற அனுபவங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இதை வெறுமனை கேட்பதற்காக அல்ல, இன்னும் இதை மேம்படுத்த வேண்டும். மாதா தொலைக்காட்சி இன்னும் அதிக பேருக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். இன்னும் பல பேர் இதன் வழியாக பங்கேற்று பலன்களை பயன்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல அனுபவங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். கடவுளுடைய ஆசீர்வாதத்தை, இறைவனுடைய ஆசீர்வாதத்தை இல்லங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். இல்லங்களில் அமைதியும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி இறையாட்சியை கட்டி எழுப்ப வேண்டும். இதுதான் இல்லைங்களா? அதனால் இதுக்கு எல்லாமே ஒரு விதத்தில் நம்ம ஒரு கருவியாக இருக்கிறோம், ஒரு வழி துணையாக இருக்கிறோம், வழிகாட்டியாக இருக்கிறோம். கடவுள் நம்மை இணைத்து வைத்திருக்கிறார். அதனால் சிறப்பாக உங்களுக்கு மாதா தொலைக்காட்சி இருக்கக்கூடிய அரு இங்கே இருக்கக்கூடிய அருட்தந்தையர்கள், எங்களுடைய தமிழக ஆயர்கள் அனைவரின் சார்பாக உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாதா தொலைக்காட்சி நமது பெருமை, அதனை தாங்குவது நமது கடமை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த மாதா தொலைக்காட்சி இன்னும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றால் உங்களுடைய ஜப உதவி, இரண்டாவது பொருளாதார ஆதரவு மிகவும் தேவை. அதனால் இதை கருத்தில் கொண்டு நீங்கள் எப்பொழுதும் மாதா தொலைக்காட்சி இணைந்திருக்க, இந்த பயணம் இன்னும் சிறப்பாக அமைய நீங்கள் உங்களுடைய தாராள உள்ளங்களை எப்பொழுதும் கொடுக்க வேண்டும் என்றும் அன்போடு நான் அந்த நிகழ்ச்சி வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றியும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? சரி, இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அன்பர்கள் நல விசாரிக்க, நாம் அவர்கள் நல விசாரிக்க காத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி கடந்த வாரம் நான் கேட்ட கேள்விக்கான பதில் என்ன கேள்வி கேட்டேன்? திருச்சபையில் தலைமை வகிப்பவர்கள் யாருடைய செயல்பாட்டை தடுத்து விடாமல் அனைத்தையும் சீர்தூக்கி பார்த்து நல்லதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். யாருடைய செயல்பாட்டை தடுத்து விடாமல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூய ஆவியாரின் செயல்பாட்டை தடுத்து விடாமல். அதுதான் இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் திருச்சபை எனும் ஆவணத்தில் பக்கம் நூற்று ஐந்தில் இவ்வாறு கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருச்சபையில் தலைமை வகிப்பவர்கள் தூய ஆவியின் செயல்பாட்டை தடுத்து விடாமல் அனைத்தையும் சீர்தூக்கி பார்த்து நல்லதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சரிங்களா? அதனால் தூய ஆவியாருடைய செயல்பாட்டை எப்பொழுதும் யாரும் தடுத்து விடக்கூடாது. இதுதான். இதை சரியாக எழுதி நான் சொல்கிறதுக்கு முன்னாடி எழுதி அமைச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தான் வெற்றி பெற்றவர்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், பரிசு உங்கள் இல்லம் தேடி வரும். சரிங்களா? சரி, முதல் அன்பர் இந்த லைனில் வந்துட்டாங்க, கூப்பிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி அங்கே போகலாம்.
வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நாங்க நலம் சாமி, நீங்க நலமா?
நாங்க நலமா இருக்கோம் ஃபாதர். நீங்க நலமா ஃபாதர்?
நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம். இங்க எல்லாரும் நல்லா இருக்கிறோம். உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் தாமஸ். நான் வந்து ரிட்டையர்ட் லைஃப்ல இருக்கேன்.
நான் வந்து என் பேர் ரூப்லா தாமஸ். நான் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேன் சாமி.
ம், எங்கேருந்து பேசுகிறீங்க?
நாங்க இப்ப பள்ளிக்கரணையிலேருந்து பேசுறோம் சாமி, வேளச்சேரி பக்கத்துல பள்ளிக்கரணை.
பள்ளிக்கரணை. ஓகே, உங்கள் சர்ச் நேமு?
அற்புத குழந்தை இயேசு, இன்ஃபன்ட் ஜீசஸ் சர்ச்.
ஓ, ஓகே ஓகே ஓகே. அப்புறம் உங்கள் வீட்டில் நீங்கள் ரெண்டு பேர் தானா, இல்லை உங்கள் குழந்தைங்களாம் அங்கே வெளியில் இருக்காங்களா?
எங்களுக்கு மூணு பிள்ளைங்க ஃபாதர்.
ஓகே
ஒரு ஒருத்தர் அமெரிக்கால, ஒருத்தர் சிங்கப்பூர்ல, ஒருத்தர் எங்க கூட இருக்காரு, அவர் ஆஃபீஸ்ல இருக்காரு.
ஓகே, சூப்பர் சூப்பர். ம், சொல்லுங்கள், மாதா டிவி அப்படின்னு நினச்ச உடனே ஒரே வரியில் சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
madhatv வந்து எங்களுடைய அனுதின வாழ்ல வந்து அதோட ப்ரோக்ராம்ஸ் டெய்லி பார்க்கறதுனால எங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு இறை தூண்டுதலை தருது. ஒரு ஒரு மாதிரியான சம பீஸ்ஃபுல்லா இருக்கு மைண்ட்.
ஓகே,
எனக்கு வந்து சாமி இறை அன்பை நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது.
Super super. எந்தெந்த நிகழ்ச்சியை பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்குது, உங்களுக்கு இறை அன்பை நாளுக்கு நாள் அதிகரிக்க செய்யுது?
டெய்லி அந்த ஜெபமாலை மிஸ் பண்றது இல்லை ஃபாதர்.
ஓகே.
அது பார்ப்போம். அதுக்கப்புறம் பதினோரு மணிக்கு ஆராதனை பார்ப்போம். அந்த ஆராதனை வந்து ரொம்ப பக்தி உள்ளதா எங்களுக்கு தோணுது. அது மிஸ்டேக் பண்ண மாட்டோம்.
ம், அம்மா நீங்கள் சொல்லுங்கள்.
ஸ்டார்டிங் பிகினிங் சாமி எனக்கு வந்து திருப்பாடல்கள் நீங்க அது ரொம்பவே பிடிக்கும் சாமி. அவங்க சொன்ன மாதிரி நீங்க சொல்ற அந்த அடரேஷன் சாமி பா கிளாஸ் ஒன். என்னன்னா நீங்க அஞ்சு பேரும் அப்படியே ஏஞ்சல் மாதிரி இருந்து அந்த பாட்டு பாடுறது, அந்த லிரிக்ஸ் நீங்க எங்களுக்கு அனுப்பிச்சிடுறீங்க சாமி. அதனால இன்னும் ரொம்ப பக்தி மயமா இருக்கு. லிரிக்ஸ் வராத அன்னைக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம், ஐயோ லிரிக்ஸ் வரலையேன்னு. We really enjoy. நாங்க விடாம கண்டிப்பா எதை விட்டாலும் விடுவோம், ஆராதனை விடவே மாட்டோம் சாமி.
ஓகே.
அது இல்லாம டெய்லி ஈவினிங் மாசம் மாதா டிவில பார்ப்போம் ஃபாதர். அதுக்கப்புறம் நாங்க ரொம்ப என்ஜாய் பண்றது துதிப்பாடல்கள்.
ஆ, துதி ஆராதனை.
சூப்பர்.
ம்,
அது பாடும்போது அவ்வளவு பக்திமயமா இருக்கும், அவ்வளவு நல்லா இருக்கும் ஃபாதர்.
அதே மாதிரி சாமி அதே மாதிரி ஃபாதர் டெவன்ஸோட மாதாவோட இறை பக்தி அது ஆழத்தை கொடுத்து நிச்சயமா ரொம்ப நல்லா இருக்கு சாமி அந்த ப்ரோக்ராம்.
We really enjoy
நீங்க ஃபாதர் டெவன்ஸ் கொடுத்தீங்கல்ல, அது ரொம்பவே நல்லா இருக்கும்.
ஆமாம்,
அதே மாதிரி திருப்பயணிகள்ல சங்க சுவடுகள் பத்தி சொல்றீங்க, அதுவும் ரொம்ப நல்லா இருக்கு சாமி. We know something new, அது மாதிரி அது ரொம்பவே நல்லா இருக்கு சாமி.
யா,
ஐ மீன் இன்னும் சொல்லிட்டு போனா சொல்லிட்டே இருக்கலாம்.
இப்ப ஜெபமாலையில பாத்தீங்கன்னா அதுல சில சிலபத்துல நீங்க ரோமை பற்றி போடுறீங்க, ஜெருசலேம் பற்றி போடுறீங்க. நிறைய பேர் அதை பார்க்காம இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரே ஒரு ரொம்ப அனமா உணர்ச்சி ததும்பமா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு.
பார்த்தவங்களுக்கு அது ரினியூ பண்ற மாதிரி இருக்கு,
நிறைய பேருக்கு அது ஒரு அனுபவமாவே இருக்கு.
பார்க்காதவங்களுக்கு அது புதுசா பார்த்து தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு.
Super super. ரொம்ப அழகாக நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப கேட்குறதுக்கே ரொம்ப எங்களுக்கு ரொம்ப உற்சாகமாக இருந்துச்சு நீங்கள் சொல்கிறத கேட்கும்போது. ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. அப்புறம் சொல்லுங்கள், மாதா டிவி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நேர்களுக்கு வந்து என்ன சொல்ல வேணும்னா, ஐ மீன் பார்க்காதனா நீங்க எதையோ ஒண்ணு கொடுத்து வச்சது ஒண்ணு உங்களுக்கு கிடைக்காம போகுது. அதை கொடுத்து வச்சது நீங்க வந்து அதை அனுபவிக்காம இருக்கீங்க. ஆனா பாக்குறவங்களுக்கு வந்து மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி, ஆனந்தமோ ஆனந்தம், பேரானந்தம். அது நமக்கு வந்து நம்ம இந்த காலத்துல இத வந்து மாதா டிவி மூலமா நாங்க எல்லாம் அடையிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமை. நம்ம முன்னோர்கள் அதை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. அட்லீஸ்ட் நம்ம இந்த காலத்துல இருக்கோமே அப்படிங்கிற ஒரு ஆத்ம திருப்தி தான்.
சூப்பர் சூப்பர்மா, அருமை. அப்புறம் மாதா டிவி வந்ததுனால என்னென்ன நன்மைகள் நடக்குது, நடக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க?
இதுல நிறைய புதுமைகள் நடக்குது சாமி. அதை நீங்களும் விட்னஸ் பண்ணியிருக்கீங்க. ஆராதனையில வந்து நீங்க நிறைய விட்னஸ் பண்ணியிருக்கீங்க. இது மாதிரி நிறைய புதுமைகள் நடக்குதுன்னு நடக்கிறீங்க. அதே மாதிரி நீங்கள் அந்த பிரேயர் குரூப் வச்சிருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு சாமி. அந்த பிரேயர் குரூப்ல வந்து நம்ம நமக்கு வேண்டுங்கிற வேண்டுதல சொல்றதுக்கும் அது நீங்க வேண்டிக்கிறதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கு. அதே மாதிரி நீதா ரஞ்சலியில நம்ம நினைவு கூர்றது ரொம்பவே நல்லா இருக்கு சாமி. I mean you make them one among them. அதனால அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
அது அதே மாதிரி இந்த வாட்டிகன் ப்ரோக்ராம்ஸ், அது அது வழியா நாங்க எல்லாருமே நிறைய தெரிஞ்சுக்கிறோம்.
எஸ், ஆமா சாமி, டாப் டென் சூப்பர். நாங்க ஏதோ போப்ப நேர்ல எல்லாம் பார்க்க முடியாது, ஒண்ணும் முடியாது.
சூப்பரா இருக்கு.
அந்த ப்ரோக்ராம பாக்குறதுனால you are making us more acquainted to that incidents. Thank you sir, thank you.
Super super, ரொம்ப அருமைம்மா, ரொம்ப அருமைப்பா. ரொம்ப ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக பேசுனீங்க, அழகாக சொன்னீங்க. ரொம்ப ந மகிழ்ச்சியாக இருக்குது, கேட்குறதுக்கு உற்சாகமாக இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
சிந்தனைக்கு நீயை நீ, செவிகளுக்கு நீயை நீ, பைந்தமிழ் பாவுக்கும் நாவுக்கும் இனியை நீ, சிந்தனைக்கு நீ நீ, செவிகளுக்கு நீ நீ, பைந்தமிழ் பாவுக்கும் நாவுக்கும் இனிய நீ, எந்த உண்மை போல் இனியதோர் பொருளுண்டோ, எந்த உண்மை போல் இனியதோர் பொருளுண்டோ, சுந்தர ரூபனே சுகுணாலயமே, இயேசுவே உன்னையான் நினைந்திடும் தோறும் இன்பமும் மகிழ்ச்சியும் பொங்குதென் நெஞ்சுள்ளே.
நீங்கள் என்னவா கர்நாடிகா படிச்சிருக்கீங்களா?
என்ன சாமி?
நீங்கள் கர்நாடிக்லாம் படிச்சிருக்கிறீங்களா?
சின்னதா இருக்கும்போது கர்நாடிக் சாங்ஸ் பண்ணிருக்கேன் சார்.
Wow, super super. ரொம்ப அருமைம்மா, ரொம்ப அருமையாக பாடினீங்க. ரெண்டு பேரும் அழகாக நல்ல கருத்துக்கள் பேசுனீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது கேட்குறதுக்கு. வீட்டில் உங்கள் குழந்தைங்கள்லாம் உங்கள் பையன் வந்த பிறகு கேட்டேன்னு சொல்லுங்கள். வெளிநாட்டில் இருக்கிறவங்க பசங்கள்ட்டையும் ரொம்ப கேட்டோன்னு சொல்லுங்கள். சரிங்களா? ம்
கண்டிப்பா சார்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஃபாதர், இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு உங்க கூட உரையாடுறதுக்கு ரொம்ப சந்தோஷம் ஃபாதர்.
சரி, ஒரு சின்ன ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் இருவருக்கும் நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக. உங்களை தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழிநடத்துவாராக. மகிழ்ச்சியால் அமைதியால் எப்பொழுதும் நிரப்பி உங்களை ஆசிர்வதித்து வழிநடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை நிறைவாக ஆசிர்வதிக்கிறார். ஸோ நன்றி, thank you.
ஆமென்.
ம்
Thank you sir.
Thank
thank you.
Thank you so much.
you father.
Okay okay, bye.
Thank you.
Thank you. Madha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சென்னை பள்ளிக்கரணையிலிருந்து ஐயா தாமஸ், அம்மா ரூபிலா பேசினாங்க. ரொம்பவே யதார்த்தமாக சிறப்பாக மாதா தொலைக்காட்சியிலும் பெற்றுக்கொண்ட அனுபவங்களை தெள்ள தெளிவாக நம்மிடம் பகிர்ந்து கொண்டார்கள். ரொம்பவே சிறப்பாக இருந்தது. உங்களுடைய அன்புக்கும் பாசத்திற்கும் உண்மையிலேயே நாங்கள் தலை வணங்குகிறோம். நன்றி. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சி இணைந்திருங்க. மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணுங்கள், மாதா தொலைக்காட்சிக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த அன்பரை கூப்பிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நலமா இருக்கிறோம் ஃபாதர்.
ஹாய் குட்டி, ஹலோ ஹலோ. என்ன ஒரு மாதிரி நிற்கிறாங்க.
சரி, உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
ஃபாதர், என் பேர் அலெக்சாண்டர், railway retired employee.
ம் Okay
நானும் என் ஒய்ஃபு வீட்டு இங்கே கோடம்பாக்கத்தில் இருக்கிறோம். ஒரு பொண்ணு ஒரு பையன், ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆச்சு. நாலு பேர பிள்ளைங்க, பையனுக்கு ஒண்ணு, பொண்ணுக்கு மூணு பேர்.
ஓகே,
கோடம்பாக்கம் பங்கு ஃபாதர் பாத்திமா அன்னை.
சூப்பர். ம் மாதா டிவி அப்படின்னு நினச்ச உடனே ஒரே வரியில் சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. அது மாதா டிவி மூலம் நிறைவேறுது ஃபாதர்.
வாவ், கடவுளுடைய திருவுளம் நிறைவேறுகிறது. ஆ சூப்பர். ம் இதை எப்படி உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு?
ஆமா ஃபாதர்.
ஏன் சொல்லணும்னு தோணுச்சு?
நான் ஒரு லே பிரீச்சர் ஃபாதர்.
ஓகே, எந்தெந்த நிகழ்ச்சியெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க? பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நிகழ்ச்சிகளாக இருக்கும்?
ஃபர்ஸ்ட் நான் பார்க்கறது எடுத்து வாசி.
ம்
அது எங்களை மாதிரி லே பிரீச்சருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு.
ஓகே.
ரெண்டாவது ஆராதனை. மேக்சிமம் இங்க நடக்கிற ஆராதனை தான் நான் காப்பி அடிச்சு வில்லேஜ்ல எல்லாம் போய் நடத்துறோம்.
<laughs> ஆ ஆ ஓகே. வில்லேஜ்லனா என்ன ரொம்ப தள்ளி போகிறீங்களா?
சென்னை டயசிஸ் ஃபுல்லா father.
Wow, super super, very nice. ம்
அருட்சுடர் மூலமாகவும் கேத்தலிக் கரிஸ்மேட்டிக் ரினிவல் அது மூலியமாகவும் வில்லேஜ் மினிஸ்ட்ரி பண்றோம்.
ம் Very good. லே பர்சன் வந்து வில்லேஜை தேர்ந்தெடுத்து இது மாதிரி மினிஸ்ட்ரி பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு பணின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மக்கள் நிறைய பேர் வந்து கடவுளுடைய வார்த்தைகளை கேட்காமல் இருக்கிறாங்க, தெரிஞ்சிக்காமல் இருக்கிறாங்க.
ஆமா
உங்களுக்கு நீங்கள் தேடி போய் கொடுக்கறது வந்து ஆசீர்வாதமான ஒரு செயல் உங்களுக்கு. சிறப்பு சிறப்பு. ம் இந்த மாதா டிவினால் என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆமா முக்கியமா எனக்கு நான் நோட்ஸ் எடுத்துக்குவேன் ஃபாதர். எழுத்து வாசி வந்து நோட்ஸ் எடுத்துக்குவேன்.
ம்
அப்புறம் செமினார் நடக்கும் போதெல்லாம் போய் அட்டன் பண்ணுவேன்.
ஓகே,
பூந்தமல்லி செமினார்ல போய் எம்ஏ கிறிஸ்டியன் ஸ்டடீஸ் முடித்தேன், பைபிள் டிப்ளமா முடிச்சிட்டேன், லேட்டி தியாலஜி முடித்தேன். அதையெல்லாம் பயன்படுத்தி எனக்கு அது வந்து வகுப்பு அறையில நான் பாடம் கத்துக்கிட்டு வெளியில போய் எடுக்கிற மாதிரி சொல்ற மாதிரி இருக்கு.
super super, very nice. ரொம்ப நிறைய நிறைய படிச்சிருக்கிறீங்க. வெரி குட், நிறைய அருமையாக, சூப்பர். மாதா டிவி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அதுதான் ஆண்டவருடைய சித்தம் நிறைவேறுது. கோயிலுக்கு போக முடியாதவங்களுக்கு மாஸ் கண்டிப்பா அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஆஹ் ரெண்டாவது ஆராதனை. ஆராதனையில மாதா டிவி பார்த்து நிறைய பேர் குணமானவங்க சாட்சி சொல்றதை நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம் ம் ஓகே, ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
இதயம் மகிழுதம்மா, துயர்கரைகள் மறையுதம்மா, உள்ளமும் துள்ளுதம்மா, உன்னன் தாய்மையின் நிறைவாலே அம்மா இதயம் மகிழுதம்மா.
சூப்பர், அருமை அருமை, அழகாக பாடினீங்க.
Thank you, Father.
பாப்பா நீ ஒரு பாட்டு பாடு. ஹலோ குட்டி பாப்பா.
போல பெரிய ஆண்டவர் வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தெய்வ வல்லமையா உன்னா கூட எல்லாம் நடக்கும்.
ஹலோ, உங்கள் பேர் என்ன?
ஜோலர்
எத்தனாவது படிக்கிறீங்க?
எல்கேஜி.
ம், உனக்கு இந்த பாட்டெலாம் யார் சொல்லி கொடுத்தா?
அம்மா.
நல்லா இருக்கு சொல்லுமா.
மாதா டிவிலாம் மாதா டிவிலாம் பார்க்குறீங்களா?
விவிலிய தாத்தா பாப்பாங்க பாருங்க.
ம், சூப்பர் சூப்பர், ரொம்ப நைஸ். நல்லா படிங்க என்ன.
ஓகே.
சூப்பர், நீங்கள் ரொம்ப அழகாக பேசுனீங்க. ஒரு சின்ன ப்ரேயர் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Our Father in heaven, holy be your name, your kingdom come, thy will be done.
உங்களுக்கு நல்ல ஓ, நீங்கள் ப்ரேயர் சொல்லிட்டீங்களா? வெரி குட், சொல்லுங்கள்.
சொல்லுங்க அவர் father.
Our Father in heaven, holy be your name, your kingdom come, thy will be done on earth as it is in heaven. Give us today our daily bread, forgive us our trespass against us. Lead us not into temptation, but deliver us from evil. Amen.
Wow, super, very nice very nice. அழகாக கற்றுருக்கிறீங்க. Very good very good very good. இப்போ நான் ப்ரேயர் சொல்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
சரிங்க.
உங்களுக்கு நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம வளத்தையும் கொடுப்பாராக. அன்பு பாப்பாவுக்கு நல்ல ஞானத்தையும் நல்ல எதிர்காலத்தையும் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. குடும்பத்திலே எப்பொழுதும் அமைதி மகிழ்ச்சியும் நிலவச் செய்வாராக. God bless you. கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். ஸோ நன்றி, thank you.
Amen.
உங்களுக்காக சிறப்பாக வேண்டிக்கிறோம்.
Thank you father.
தொடர்ந்து மாதா தொலைக்காட்சி பாருங்கள். மாதா தொலைக்காட்சிக்கு ப்ரேயர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Bye, thank you thank you thank you.
Thank you father. Thank you father. Praise the Lord.
Okay பாப்பா, பாய். ஓகே. ம்
Bye.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சகோதரர் அலெக்சாண்டர் சூளைமேடிலிருந்து பேசினாங்க. அந்த குட்டி பாப்பாவும் பேசினாங்க. ரொம்ப அழகாக அருமையான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். மாதா தொலைக்காட்சி வழியாக ஒரு அருமையான விஷயங்கள், அதாவது விவிலியத்து சம்பந்தமான கற்றுக்கொண்டு கிராமத்திற்கு சென்று நற்செய்தி அறிவிக்கக்கூடிய பணியை சகோதரர் அழகாக செய்து கொண்டிருக்கிறார். கடவுள் நிறைவாக ஆஸ்வதிக்க ஜெபிப்போம். அவருடைய பணியை ஆஸ்வதிக்க ஜெபிப்போம். ரொம்ப நன்றி. நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்தது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. அருமையான கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியில் இணைந்திருங்க. Thank you. இறுதியாக ஒரு அன்பரை கூப்பிட விசாரிச்சிடலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போகலாம்.
வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நாங்கள் நலம், நீங்கள் நலமா?
நான் நலம். ரொம்ப சந்தோஷம் உங்களெல்லாம் பார்க்குறதுல, உங்களோட பேசுகிற மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
நான் நிர்மலா பெஞ்சமின்,
பெஞ்சமின்.
மிரியா. எரேமியா.
ஓகே, எங்கேருந்து பேசுகிறீங்க?
அழகப்பபுரம் பங்கு, தூத்துக்குடி மறை மாவட்டம்,
ஓகே, உங்கள் சர்ச் நேமு?
அந்தோனியார் சர்ச், புனித அந்தோனியார் ஆலயம்.
Okay, super super. சொல்லுங்க, மாதா டிவி அப்படின்னு நினச்ச உடனே ஒரே வரியில் சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
இறைவனோடு பயணிப்பதற்கான ஒரு நல்ல பாலம்.
ஓகே, நல்ல பாலம் இறைவனோடு இணைப்பதற்கு. சூப்பர், அழகாக சொன்னீங்க.
என்ன பொறுத்தவரையில வந்து சிறந்த உடனிருப்பு.
சிறந்த உடனிருப்பு. ஏன் நீங்கள் பாலம்னு சொன்னீங்க? ஏன் நீங்கள் சிறந்த உடனிருப்புன்னு சொன்னீங்க? சொல்லுங்களேன்.
இறைவனோட நம்மளை இணைத்து கொண்டு போறது ஒரு சிறந்த மீடியாவா இருக்கு.
அதான் எந்தெந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கும்போது அப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
நைட்டு ஆராதனை பார்ப்போம், சேர்ந்து இருந்து பார்ப்போம் எல்லாருமே சேர்ந்து.
ஓகே,
அப்ப நம்ம வந்து கோயிலுக்கு போகாம வீட்டுல இருந்தே நம்மள இணைச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் அதுல.
ஓகே. ம், நீங்கள் சொன்னீங்களே இறைவனோட உடனிருப்பு, அது சொன்னதுக்கா?
ஆஹ் வீட்டுல வந்து எல்லாரும் போன பிறகு நான் தனியா இருக்கிறேன். அப்ப எனக்கு வந்து மாதா டிவி பார்க்கும்போது நானும் அதுல ஜாயிண்ட் ஆகி எனக்கு ஒரு கம்பெனி இருக்குது, நான் தனியா இல்ல அப்படிங்கிற ஃபீல் எனக்கு எப்பயுமே இருக்கும்.
சூப்பர் சூப்பர். என்னென்ன நிகழ்ச்சிலாம் உங்களுக்கு மாதா டிவியில் ரொம்ப பிடிச்ச நிகழ்ச்சிகள்?
நைட் ஆராதனை ரொம்ப பார்ப்போம், நல்லா எல்லாருமே சேர்ந்து பாக்குறது. அப்புறமா இது மாஸ் பார்ப்போம்.
ம்,
வேற காலையில கொஞ்சம் பாட்டெல்லாம் போடுவாங்க, அது கொஞ்சம் பார்ப்போம் ஒன்பது ஒன்பது மணிக்கு. வேற பைபிள் விளக்கம் கொடுப்பாங்களே, அது நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே. குழந்தைகளா, குட்டீஸ், நீங்கள் சொல்லுங்கள், மாதா டிவியில் நீங்கள் என்ன நிகழ்ச்சி பார்த்துருக்கிறீங்க?
காலையில பா ஒன்பது மணிக்கு பாட்டு பார்ப்போம். வேற நைட்டு ஆராதனை பார்ப்போம்.
ஓகே, ஸோ மாதா டிவி வந்ததுனால இது மாதிரி நன்மைகள்லாம் நான் ஃபீல் பண்ணுறேன், என்னென்ன விஷயங்களை நான் கற்றுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சா என்ன சொல்ல முடியும்?
நம்ம கோயிலுக்கு போனா மட்டும்தான் ஆன்மீக கருத்துக்கள் கிடைக்கும் அப்படின்னு இல்லாம இந்த மாதிரி டெலிவிஷன் இருக்கிறதுனால வீட்டுல இருந்தும் நம்ம அதே டச்ல இருக்கிறதுக்கு ஒரு அஹ் நல்ல ஒரு உதாரணமா இருக்கு.
மாதா டிவி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு, பார்வையாளர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எங்களை போல நீங்களும் பார்த்து பயன்பெறுங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதான் இப்ப ஸ்மார்ட் போன் இருக்கிறதுனால எவ்வளவோ பார்க்கலாம். அந்த மாதிரி டைம் டைவர்ட் பண்ணாம நம்ம தேவையான இதை பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்க இந்த கருத்து சொல்லலாம்.
சூப்பர் சூப்பர், அழகாக பேசுனீங்க, அழகாக எல்லா கருத்துக்களும் சொன்னீங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
ஒரு நாள்
நாளும் விலகாத என் தேவனே
என் பக்கம் இருக்கின்றார்,
உன் பக்கத்தில் இருக்கின்றார்.
அவர் என்னோடு இருக்க என்னாலும் அஞ்சாமல் நடத்திடுவேன்.
அவர் என்னோடு இருக்க, என்னாலும் காக்க அஞ்சாமல் இருப்பேன்.
Super super, very nice very nice. ரொம்ப அழகாலாம் பேசுனீங்க, அழகாக பாடினீங்க, நல்ல பல கருத்துக்கள் சொன்னீங்க. வாழ்த்துக்கள், நன்றிகள். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்கள், அதுக்காக ஜெபம் பண்ணுங்கள். நான் ஒரு சின்ன ஜெபம் சொல்கிறேன் உங்களுக்காக, ஓகேங்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலத்தையும் நல்ல ஞானத்தையும் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. குடும்பத்திலே பொருளாதார சிக்கல்கள் இல்லாமல் ஆண்டவர் அமைதியையும் மகிழ்ச்சியும் கொடுத்து எப்பொழுதும் காத்து உங்களை பாதுகாத்து வழிநடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஸோ thank you, நன்றி. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க, நாங்களும் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறோம்.
கண்டிப்பா.
Okay, bye. Thank you, thank you, bye. Okay, bye, okay, thank you.
okay, நன்றி நன்றி.
Matha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, அழகப்பாபுரத்துலேருந்து நிர்மலா பெஞ்சமின் குடும்பத்தினர் ரொம்ப அழகாக பேசினாங்க. குழந்தைகளோட சிறப்பாக தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தார்கள். மாதா தொலைக்காட்சியை பற்றிய கருத்துக்கள், அனுபவித்த பெற்றுக்கொண்ட அனுபவங்கள் எல்லாம் நம்மோட பகிர்ந்து கொண்டார்கள். ரொம்பவே சிறப்பாக இருந்தது. Thank you, thank you very much. உங்களுடைய பகிர்தலுக்கு, உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி. இன்று பங்கெடுத்த எல்லாருமே நீங்கள் மாதா தொலைக்காட்சியை வெறுமனே பார்க்கல, அதை பார்த்த விதங்கள், அதிலிருந்து பெற்றுக்கொண்ட பாடங்கள், கற்றுக்கொண்ட அனுபவங்கள் எல்லாற்றையும் நீங்கள் சிறப்பாக சொன்னது எங்களுக்கு மிக பெரிய ஊட்டச்சத்தாக, ஊக்கமருந்தாக இருக்குது. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவு மாதா தொலைக்காட்சிக்காக நீங்கள் ஜெபிக்கின்ற விதங்கள் மாதா தொலைக்காட்சி இன்னும் வளருவதற்கு, இன்னும் சிறப்பாக பணி செய்வதற்கு துணையாக இருக்கிறது. அதனால் மாதா தொலைக்காட்சி ஒரு ஜெபிக்கும் குடும்பம். அதில் நீங்கள் ஒரு பங்கேற்பாளராக இருப்பது எங்களுக்கு பெருமை, மகிழ்ச்சி. அதனால் ஒவ்வொருவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள் இந்த சிறப்பான நாளில். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம என்ன இறைவார்த்தை மனப்பாடம் செய்ய போகிறோம். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு இல்லைங்களா? லூக்கா நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் இறைவார்த்தை ஒன்று முதல் பதினொன்று. முதல் சீடர்களை அழைத்தல் ஒரு அருமையான நிகழ்வு இல்லைங்களா? அதாவது இயேசு முதல் சீடர்களை அழைக்கக்கூடிய நிகழ்வு. அப்போது படகை ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி வலைகளை போடுங்கன்னு சொல்லும்போது சீமோனுக்கு நம்பிக்கையே இல்லை. நைட்டு ஃபுல்லாக வேலை செஞ்சோம், ஒன்றுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்படுறார். அப்போ அவர் சொல்லக்கூடிய அந்த இறைவார்த்தை தான் இல்லையா? அது ரொம்ப மனப்பாடம் செய்து செயல்படுத்த வேண்டிய இறைவார்த்தை என்ன? இறைவார்த்தை ஐந்து, லூக்கா ஐந்து ஐந்து. சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்க. சீமோன் மறுமொழியாக, ஐயா, இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை. அதற்கு அடுத்தது, ஆயினும் உமது சொற்படியே வலைகளை போடுகிறேன். உமது சொற்படியே வலைகளை போடுகிறேன். அதான் ஆண்டவர் சொன்னார், சொன்னது செய்கிறேன். சொன்ன உடனே என்ன கிடைக்குது? பெருந்திரளான மீன்களை பிடிக்கிறார்கள். வலைகள் கிழிய தொடங்குற அளவுக்கு அடுத்த படகெல்லாம் கூப்பிட்டு நிரப்புறாங்க. அப்போது உமது சொற்படியே வலைகளை போடுகிறேன். ஆண்டவருடைய சொற்படி நடந்தால் வெற்றி நிச்சயம். அதுதான் சொல்கிறாங்க. ரொம்ப அழகு இல்லை? லூக்கா ஐந்து ஐந்து மறந்துடக்கூடாது. சரிங்களா? சரி, திருச்சபை எனும் ஆவணத்தில், அதாவது இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் திருச்சபை எனும் ஆவணத்திலிருந்து நான் இந்த வாரம் உங்களுக்கு என்ன கேள்வி கேட்க போகிறேன்? கேள்வி கேட்கவா? இந்த வாரத்திற்கான கேள்வி, ஒருங்கிணைந்த ஒரே குலம் எக்காலத்திலும் அனைத்துலகிலும் பரவ வேண்டும் என்பது எப்படி நிறைவேற முடியும்? ஒருங்கிணைந்த ஒரே குலம் எக்காலத்திலும் அனைத்துலகிலும் பரவ வேண்டும் என்பது எப்படி நிறைவேற முடியும்? இதுதான் உங்களுக்கான கேள்வி. இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் திருச்சபை எனும் ஆவணத்தில் தேடுங்க, தேடுங்க, தேடி கண்டுபிடிங்க. அடுத்த வாரம் அதற்கான பதிலை சொல்கிறேன். சரிங்களா? நீங்கள் சரியான பதிலை கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா இதோ இந்த Whatsapp எண்ணுக்கு அனுப்பிச்சு வைங்க. Seven three five eight zero eight zero eight zero seven, ஏழு மூன்று ஐந்து எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஏழு. சரிங்களா? நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்கணும்னா இதே நம்பர் வழியாக இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்கலாம். சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணணும்? நலமா ஃபாதர் அப்படின்னு எனக்கு டெக்ஸ்ட் பண்ணணும். உங்களுடைய குடும்ப ஃபோட்டோவை அனுப்பிச்சி வைக்கணும். இந்த நம்பருக்கு அனுப்பிச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா நானே உங்களை அழைக்கிறேன், நல்லா விசாரிக்கிறேன். சரிங்களா? நீங்கள் அனுப்புவீங்க அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறேன். மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை நாம் ஜெபத்தில் இணைந்திருக்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நல்ல உடல் நலத்தையும் உடல் பலத்தையும் கொடுத்து பாதுகாப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் நம்மை காத்து வழி நடத்துவாராக. அமைதியான மகிழ்ச்சியான வாழ்வை நமக்கு அருள்வாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, பாய். அடுத்த வாரம் பார்க்கலாம். பாய்.
ஊடக வழி இல்லம் நோக்கி.